வணக்கம். நான் தமிழ் பல்கலைக்கழக அயல்நாட்டு தமிழ்க்கல்வித்துறையின் பேராசிரியர் தென்னவன் வெற்றிச்செல்வன் பேசுகிறேன். எங்களுடைய பிறந்த கிராமமான பெரியதும்பூரிலிருந்து என்னுடைய உரையாடல் உங்களை நோக்கி. நாகப்பட்டினம் மாவட்ட பொது உடைமை இயக்க பங்களிப்பு, இடதுசாரிகளினுடைய தலைநிமிர்ந்த வரலாறு என்று பார்த்தால் அது மிக மகத்தான ஒரு வரலாறு, வீரஞ்செறிந்த வரலாறு. நான் அடிக்கடி பேசும்போது குறிப்பிடுவேன், சாதி ஆதிக்கத்தால் வெட்டி கொண்டும் குத்தி கொண்டும் சாகிற தெற்கு சீமைகளை வீரம் விளைந்த மண் என்று சொல்லாதீர்கள். சாதி ஆதிக்க பண்ணையடிமைத்தனத்திற்கு எதிரான சமூக நீதி நிலைநாட்டுவதற்காக உடல் பொருள் ஆவி இழந்த எங்கள் கீழத்தஞ்சையைத்தான் நாங்கள் வீரம் தெரிந்த வரலாறாக கருதுகிறோம். அதைத்தான் நீங்களும் வீரம் செறிந்த மண் என்று சொல்ல வேண்டும் என்று நான் அடிக்கடி என்னுடைய பொழிவுகளில் குறிப்பிடுவேன். எப்படி வீரம் செறிந்த வரலாறு என்றால், ஒரு காலத்தில் கீழத்தஞ்சையில் PSR என்கிற மகத்தான பி. சீனிவாசராவ் என்கிற ஆளுமை வந்து இந்த மண்ணில் இடதுசாரி இயக்கம் கட்டி போராடத் தொடங்குகிற வரை பண்ணை அடிமைத்தனம், ஆண்டைக்கே முதலிரவு உரிமை, அதே போல தண்டனைகள், கடுமையான தண்டனைகள், அதாவது சாணிப்பால் சவுக்கடி போன்ற வழக்கமாக அறிந்து வைத்திருக்கிற கொடூரமான தண்டனைகள், காரியக்காரர்கள் அல்லது இந்த கணக்கு பிள்ளைகளாக இருப்பவர்கள், இந்த பண்ணையார்கள் கூலி தொழிலாளிகளை பெண்டாளுவதற்கு அதற்கும் சேர்த்து ஒரு ஏஜெண்டுகளாக இருந்த நிலை, இது போன்ற உக்கிரமான மனித மான்மியங்களை கேள்விகள் எழுப்புகிற அல்லது அவலப்படுத்துகிற ஒரு துயர்படு காதையாக இந்த களம் இருந்தபோது வந்த ஒரு மகத்தான ஆளுமைதான் பி. சீனிவாசராவ். எங்கள் கிராமங்களில் எல்லாம் நீங்கள் தெருவில் நின்று கொண்டு சீனிவாசராவ் என்று கூவினீர்கள் என்றால் ஒரு 5-6 பேர் ஓடி வருவார்கள். இது ஒரு நன்றி உணர்ச்சியின் அடையாளம். எங்கள் மக்கள் எப்படி ஏதோ ஒரு காலகட்டத்தில் தங்கமுலாம் பூசப்பட்ட தன்னுடைய கட்டிலை விற்றுவிட்டு தேனி மாவட்டத்தில் பெரியாற்று அணையை கட்டிய பென்னிக்குயிக்கு தனியாக ஒரு பொங்கல் கொண்டாடுகிறார்களோ, அதே போல எங்களுடைய மக்கள் சீனிவாசராவின் பெயரை தங்கள் பிள்ளைகளுக்கு வைத்து பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள். இதேபோல் இடதுசாரி தோழர்களுடைய ஆளுமைகளுடைய பெயர்களை எங்கள் பகுதிகளில் நின்று கூவினீர்கள் என்றால் பல பேர்கள் எட்டி பார்ப்பார்கள். காரல் மார்க்ஸ் வருவார், லெனின் வருவார், ரணதிவே வருவார், ஜோதி பாசு வருவார், ஹர்கிஷன் சிங் சுர்ஜித் வருவார். எங்களுக்கு மிக நெருக்கமாக என்னிடம் படித்த மாணவர் யூரி ககாரின் என்று ஒருவர் வருவார், வாலண்டினா தெரஷ்கோவா என்று வருவார். இவர்களெல்லாம் சோவியத் விண்வெளி வீரர்கள். இப்போ சோவியத் சார்ந்த ஒரு பார்வை, ஒரு ஒட்டுறவு, ஒரு பிடிப்பு, ஒரு நம்பிக்கை, அவர்களை முன்னோடிகளாக கொள்கிற ஒரு போக்கு, இதெல்லாம் எங்கள் பகுதிகளில் நாங்கள் சிறு பிராயத்திலிருந்து பார்த்து வளர்ந்தவர்கள். பொது உடைமை இயக்கம் வந்து இறங்கிய பிறகுதான் இந்த போராட்டங்கள் அபரிமிதமாக நடந்தேறின. குறிப்பாக எங்கள் இடதுசாரி ஆசான் என்று எங்களுக்கு எங்கள் மண்ணில் எங்கள் ஊரில் இருந்த மகத்தான ஒரு ஆளுமை, அந்த காலத்தில் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டு ஒரு வீரதீரமான போராளியாக விளங்கியவர் பக்தவச்சலம் என்கிற கோ பக்தவச்சலம் என்கிற ஜிபி என்று நாங்கள் சொல்லுகிற ஒரு மனிதர், ஒரு ஆளுமை. பி.பி. சிந்தன் அவர்களுடைய நெருங்கிய நண்பர். அந்த காலத்தில் டேஸ் கேபிட்டலை ஆங்கிலத்தில் பயின்றவர், எங்களுக்கெல்லாம் ஆசானாக விளங்கியவர். நான் ஒரு திராவிட இயக்க குடும்பத்தில் பிறந்து இடதுசாரி இயக்கம் நோக்கி நகர்வதற்கு ஒரு மூல விசையாக இருந்தவர். அதே போல் ஏஜி கஸ்தூரி ரங்கன், அவர் ஒரு வரலாற்று குறிப்பை சொல்வார். இதை குறித்து என்னுடைய உடன் பிறந்த சகோதரர் பாவல் சூரியன் தமிழ்நாட்டின் மேற்கு வங்கம் என்ற ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அதில் குறிப்பிடுகிறார், தோழர் ஏஜி கஸ்தூரி ரங்கன் எங்கள் ஊரிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அந்தனப்பேட்டை என்கிற ஊரைச் சேர்ந்தவர். அந்த காலத்தில் ஆதிக்கவாதிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கியவர். முக்கொலை வழக்கில் ஜோடிக்கப்பட்ட வழக்கில் அவர் தொடர்ந்து குற்றவாளியாக பல ஆண்டுகள் சிறைச்சாலையில் இருந்தவர். பலருடைய உயிரை காத்தவர். காவல்துறை அத்துமீறி நிகழ்த்துகிற அந்த அறிவிக்கப்படாத தாக்குதல்கள், கொலைகளை தடுத்து நிறுத்தியவர். நாட்டு வக்கீல் என்று அழைக்கப்பட்டவர். பல பட்டம் பெற்ற படித்த வழக்குரைஞர்களுக்கு ஆலோசனைகள் சொன்னவர். அப்படியான ஒரு மகத்தான ஆளுமை. அவர் இந்திய அளவில் கம்யூனிஸ்டுகள் நடத்தாத பல நுணுக்கமான போராட்டங்களை நடத்தியவர். குறிப்பாக பாடை கட்டும் போராட்டம் என்பது மிக கொடூரமாக நடந்து கொள்ளுகிற பண்ணையார்கள் இறந்து விட்டதாக அவர்கள் வீட்டுக்கு எதிரே நின்று அறிவித்து சங்கு ஊதி பறை வாசித்து ஒப்பாரி வைத்து நம்முடைய கட்சி தோழர்கள் அங்கே ஒரு போராட்டத்தை நிகழ்த்துவார்கள். அந்த போராட்டத்திற்கு பெயர் பாடைகட்டி போராட்டம். இது வேறெங்கும் தமிழ்நாட்டில் நிகழ்ந்ததா என்று நான் அறியேன். இதை நிகழ்த்தியவர். உடனே அந்த பண்ணையார் வீட்டு பெண்மணிகள் எல்லாம் ஐயோயோ, இது ஐதீகமாக பார்க்கிற போது ரொம்ப குத்தங்குறையாக இருக்குது, இது வந்து நம்ம குடும்பத்திற்கு ஆகாது என்று வாரி சுருட்டி கொண்டு நெஞ்சில் அடித்தபடி, ஏங்க அவனுங்க கேட்குற கூலியை கொடுத்துருங்க என்று பண்ணையார்களை நெருக்கடி கொடுத்து ஒரு வழியாக பேச்சுவார்த்தைக்கு இறங்கி வந்து இப்படியான போராட்டங்களை நிகழ்த்திய ஆளுமைகள். அவர் சொல்லுகிற குறிப்பு, பொலிட் பீரோ கூட்டங்களில், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொலிட் பீரோ கூட்டங்கள், அது வட இந்தியாவில் நடந்தாலும் சரி, தமிழகத்தின் வேறு நகரங்களில் நடந்தாலும் சரி, நாகப்பட்டினத்திலிருந்து போகிற தோழர்களை தமிழ்நாட்டின் மேற்கு வங்கம் என்று சொல்லி அவர்களை தூக்கி கொண்டு ஆடுவார்களாம். அப்படிப்பட்ட வீரதீரமான போராட்டங்களை எங்கள் தோழர்கள், எங்கள் மண்ணின் மைந்தர்கள் நிகழ்த்தி இருக்கிறார்.
இதற்கு காரணம் தலைவர்களை உருவாக்கிய தலைவர் என்று அழைக்கப்படுகிற பி. சீனிவாசராவ், PS Dhanushkodi போன்றவர்கள். PS Dhanushkodi முழங்காலுக்கு கீழாக முதல் முதலாக வேட்டி கட்டி கொண்டு நடந்தபோது அவருடைய புலகாங்கிதமான குறிப்பு, நான் அடிக்கடி மேடையில் குறிப்பிடுவது, முதல் முதலாக தழைய தழைய வேட்டி கட்டுகிற உரிமையை இடதுசாரி இயக்கம் போராடி பெற்றுத்தந்த போது தழைய தழைய வேட்டி கட்டி கொண்டு ஊர்வலமாக அழைத்து போனார்களாம். PS Dhanushkodi அப்படி வேட்டி கட்டி கொண்டு போன போது அவர் பதிவு செய்கிறார், என்னுடைய கால்கள் வானத்தில் மிதந்தன என்று பதிவு செய்கிறார். எனவே ஒரு நாகரிகமாக உடை உடுத்திக் கொள்ள, நாகரிகமான வாழ்க்கையை அனுபவிக்க வாய்ப்பு மறுக்கப்பட்ட ஒரு சமூகத்திற்கு குரலாக, வாய்ஸ் ஆஃப் the voiceless என்று சொல்லக்கூடிய அந்த குரலாக இடதுசாரி இயக்கம் இங்கு பணியாற்றியிருக்கிறது. அப்போது இடதுசாரிகளுக்கு திராவிட இயக்கம் உதவி செய்திருக்கிறது. பி. சீனிவாசராவ் தலைமறைவு வாழ்க்கை அனுபவங்கள் என்கிற ஒரு நூலை எழுதி வெளியிட்டிருக்கிறார். நான் அதனுடைய மூலப்பிரதியை தேடிக்கொண்டிருக்கிறேன் ஒரு ஆய்வுக்காக, அது எங்கும் கிடைக்கவில்லை. இப்போது அதனுடைய தணிக்கை செய்யப்பட்ட பதிப்பு தான் இப்போது கிடைக்கிறது. அந்த நூலில் அவர் ஏராளமான திராவிட இயக்க தோழர்கள் தங்களுக்கு உதவி செய்ததை நன்றி உணர்ச்சியோடு பதிவு செய்கிறார். அப்படியான பதிவுகள் வந்தால் பின்னால் சமகாலத்தில் இருக்கிற திராவிட இயக்க தோழர்களுக்கு ஏதாவது ஊறு நேர்ந்து விடுமோ என்று அந்த நூல் திரும்ப பெறப்பட்டு தணிக்கை செய்யப்பட்டு வெளியிடப்பட்டதாக ஒரு வரலாறு இருக்கிறது. இந்த போராட்டங்களை எல்லாம் நடத்தியவர்கள் என்கிற முறையில் தமிழ்நாட்டினுடைய மைய கட்சி கமிட்டியை தாக்கம் செலுத்துகிற அளவுக்கு நாகப்பட்டினம் தாலுகா கமிட்டி கேள்விகளை எழுப்புவதும், வீரதீரமான போராட்டங்களில் ஈடுபடுவதும், விவாதங்களை நிகழ்த்தி மாநில கமிட்டியை தாக்கம் செலுத்துவதுமான ஒரு ஈடிணையற்ற பங்களிப்பை, தனித்துவமான பங்களிப்பை நாகப்பட்டினம் தாலுகா கமிட்டி கம்யூனிஸ்ட் கட்சி செய்தது என்று ஏஜி கஸ்தூரிரங்கன் சொல்லுவார். நமது ஊரிலிருந்து பக்கத்திலே 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற கீழவெண்மணி ஒரு துயரார்ந்த போராட்ட களமாக விளங்கினாலும் அதன் எழுச்சியான ஒரு நிமிர்ந்த வரலாறும் நாம் சேர்த்தே பார்க்க வேண்டியது இருக்கிறது. சொல்லொணா துயரங்களுக்கு எங்களுடைய எளிய மனிதர்கள் ஆட்பட்ட போது அவர்களுக்கு பற்றி பிடித்து கொள்வதற்கு ஒரு கொழுகொம்பாக கம்யூனிஸ்ட் கட்சி இருந்தது. எனவே பொது உடைமை இயக்கத்தினுடைய பங்களிப்பு மிக மகத்தானது. நிறைய பேசிக்கொண்டே செல்லலாம், பக்கம் பக்கமாக நாள் கணக்கில் ஆண்டு கணக்கில் பேசுகிற அளவுக்கு வரலாறு மிக நீண்டது. என்றாலும் வரலாற்றின் பதச்சோறாக குறிப்பாக கீழத்தஞ்சை, அதிலும் குறிப்பாக நாகப்பட்டினம் எப்படி சிவந்த ஒரு மண்ணாக இருந்தது என்பதை சொல்வதற்கு இந்த தரவுகள் ஓரளவுக்கு பொருத்தமாக இருக்கும், சால சிறந்த பதிவுகளாக இருக்கும் என்று நினைத்து நான் இதை நிறைவு செய்கிறேன். நன்றி.